ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் விஷயம் என்னென்னா, நான் நிறைய பூஜை பண்ணுறேன், நிறைய விரதங்கள் இருக்கிறேன், இருந்தாலுமே எனக்கு வாழ்க்கையில் எந்த நல்லதுமே நடக்கலை, அதாவது பண கஷ்டம் அதிகமாக இருக்குது, கடன் வாங்குற சூழ்நிலையாக இருக்குது அப்படின்றவங்க இந்த ஒரு பூஜையை வெள்ளிக்கிழமையில செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது வரைக்கும் உங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்கல அப்படின்னாலும் இந்த பூஜையை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. லட்சக்கணக்கான பேர் இந்த பூஜை முறையை செஞ்சு நல்ல பலனை அடைஞ்சிருக்கிறாங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த நெய்வேத்தியத்தை எப்போ எடுக்கணும்? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. நாம் இது வரைக்குமே அந்த தவறை செஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த தவறு என்ன அப்படின்றதையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரியவங்க நம்மளை வாழ்த்தும் போது என்ன சொல்லி வாழ்த்துவாங்க? பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. ஆனால் பதினாறு வகை செல்வங்களும் எல்லாருக்கும் கிடைச்சிருதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஏதாவது ஒரு செல்வமோ இல்லை எல்லா செல்வமுமே குறையாதான் இருக்கும். ஆனால் இந்த பதினாறு வகையான செல்வங்களையும் பெறுவதற்கும் தெய்வ வழிபாடுகளையும் சில குறிப்பிட்ட பூஜை முறைகளும் தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வரணுங்க. வெள்ளிக்கிழமை பொதுவாகவே வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கடா கடாட்சம் நிறைஞ்ச ஒரு நாளுங்க. அது மட்டுமே இல்லை, வெள்ளிக்கிழமை அப்படின்றது சுக்கிர பகவானுக்கு உரிய நாள். சுக்கிரனுக்குரிய தெய்வமாக தான் மகாலட்சுமி இருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு உரிய கிழமையாகவும் கருதப்படுதுங்க. இந்த மங்களகரமான நாளில் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியோட பரிபூரணமான அருளை நம்மளால பெற முடியுங்க. வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியோட எந்த ரூபத்தை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வம் குறையாம சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பொதுவா செல்வத்திற்குரிய தெய்வம் யாருன்னா மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயார் எங்கெல்லாம் வாசம் செய்கிறாங்களோ அங்கே வந்து செல்வம் குறையாம இருந்துக்கிட்டே இருக்குங்க. செல்வம் அப்படின்னா பணம் மட்டும் செல்வம் கிடையாதுங்க. தனம், தானியம், குழந்தை பாக்கியம், வெற்றி, இது எல்லாமே செல்வங்களாக கருதப்படுதுங்க. மொத்தம் பதினாறு வகையான செல்வங்கள் இருப்பதாக தான் சொல்லப்படுது. அதனால தான் பெரியவங்க நம்மளை வாழ்த்தும் போது பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதினாறு வகையான செல்வங்களை வழங்கும் அதிபதிகளாக தான் அஷ்டலக்ஷ்மிகள் இருக்கிறாங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரிய நாள். சுக்கிர பகவானுக்குரிய அதிதேவதை மகாலட்சுமி. சுக்கிர பகவான் யார் அப்படின்னா சுகபோகமான வாழ்க்கையை தரக்கூடியவர், ஆடம்பரமான வாழ்க்கையை தரக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்குரிய நாளாகவும் வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்கு அப்படின்றதுனால அந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரோட இந்த ரூபத்தை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்குங்க. இதுதான் இந்த வழிபாட்டுல இருக்கிற சூட்சும ரகசியம் அப்படின்னே சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்தை தரவங்கள ஆதிலட்சுமி அப்படின்னும், எல்லா நலன்களையும் தரவங்கள கஜலட்சுமி அப்படின்னும், செல்வத்தை தரவங்கள தானியலட்சுமி அப்படின்னும், உணவு தானியங்களை தருபவங்கள தானியலட்சுமி அப்படின்னும், தைரியத்தை தர்றவங்கள தைரியலட்சுமி அப்படின்னும், வெற்றியை தர்றவங்கள விஜயலட்சுமி அப்படின்னும், கல்வி ஞானத்தை தரவங்கள வித்யாலட்சுமி அப்படின்னும், குழந்தை பாக்கியம் தரவங்கள சந்தான லட்சுமி அப்படின்னும் நாம கூப்பிடுறோங்க. இந்த எட்டு தேவிகளும் மகாலட்சுமியோட பலவிதமான வடிவங்கள். இந்த எட்டு கோலங்களை தவிர இன்னும் சில வடிவங்களிலும் மகாலட்சுமி தேவி காட்சி தருவாங்க. பொதுவா நமக்கு தெரிஞ்சது இந்த அஷ்டலட்சுமிகள் தான். அஷ்டலட்சுமிகள் வீட்டுக்கு வந்தாலே ஐஸ்வர்யம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு சிலருக்கு இந்த அஷ்டலட்சுமிகளை வழிபாடு செஞ்சாலே நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கிரக சேர்க்கை சரியா இல்லாத சமயத்துல நம்ம என்னதான் வழிபாடு செஞ்சாலுமே நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்காது. அப்படி இல்லைன்னா அந்த பலன்கள் கிடைக்கிறதுல தாமதம் வருங்க. ஆனா மகாலட்சுமியோட பலவிதமான வடிவங்கள்ல முக்கியமான ஒரு வடிவம் தான் வைபவ லட்சுமி வடிவங்க. இது வரைக்கும் வெள்ளிக்கிழமையில நான் வழிபாடு செய்யறேன், சுக்கிர பகவானை வழிபாடு செய்யறேன், அஷ்டலட்சுமிகளையும் வழிபாடு செய்யறேன், ஆனா எனக்கு எந்த பலனுமே கிடைக்கல அப்படின்றவங்க இந்த மகாலட்சுமி தாயாரோட முக்கிய வடிவமான வைபவ லட்சுமி விரதத்தை இருந்து பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இதுவரையும் எனக்கு எந்த நல்லதுமே நடக்கல அப்படின்றவங்களுக்கு அப்படியே தலைகீழா மாத்திடுங்க. நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிச்சிடுங்க. நம்பிக்கையோட செய்யணுங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இவங்களை வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை. வைபவ லட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து அவங்களுடைய அருளை பெறணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில செல்வம் அப்படின்றது பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. வைபவ லட்சுமி விரதத்தை பொதுவா பதினோரு வாரமோ அப்படி இல்லைன்னா இருபத்தோரு வாரமோ நம்ம வந்து விரதம் இருக்கணுங்க. இந்த விரதத்தை பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு காலை தொடங்கி மாலை வரை இருக்கணுங்க. விரதம் கண்டிப்பா இதுக்கு வந்து காலையில இருந்து மாலை வரைக்கும் எதுவும் வந்து நம்ம சாப்பாடு சாப்பிடக்கூடாது. அரிசி சாதம் சாப்பிடாம பால், பழம், ஜூஸு, காஃபி இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாங்க. ஒருவேளை நான் மாத்திரை சாப்பிட்றவங்க, என்னால் வந்து சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்றவங்களுக்கு மட்டும் எளிமையான உணவுகளை ஏதாவது எடுத்துக்கலாங்க. இப்போ விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்றீங்க, ஒரு வெள்ளிக்கிழமையா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வீட்டு வாசல்ல அழகா கோலம் போட்டுருங்க. கோலம் போட்டுட்டு எல்லார் வீட்லயும் கண்டிப்பா மகாலட்சுமி தாயாரோட போட்டோ இருக்கும். இப்ப நிறைய பேர் சிலை வடிவத்திலே வழிபாடு செய்யறாங்க. போட்டோ இருக்கு அப்படின்னா நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகா பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. இப்ப மகாலட்சுமி எந்திரத்தை வச்சு கூட வழிபாடு செய்யறாங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட மகாலட்சுமி தாயாரோட எந்த பொருள் இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு ஒரு மணப்பலகை போட்டு அதுல ஒரு ஒரு தூய்மையான துணி போட்டு அதன் மேலே இந்த மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இருந்தாலும் சிலை இருந்தாலும் ஸ்ரீ யந்திரம் இருந்தாலும் அதை வச்சு அதை பூக்களால் அழகாக அலங்காரம் பண்ணி நல்லா ம அதாவது மஞ்சள் குங்குமம் வச்சுட்டாலே நல்லா மங்களகரமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அழகாக அலங்காரம் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா நெய் தீபம் ஏற்றணுங்க. வேற எந்த தீபத்தையும் ஏற்றக்கூடாது. இந்த பதினோரு வாரமோ இருபத்தி ஓரு வாரமோ நெய் தீபம் ஏற்றுற மாதிரி நல்ல நெய்யாக கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல, நம்மளுடைய வேண்டுதல் நடக்கணும் இல்லைங்களா. அதனால இந்த விரதத்துல முக்கியமான தீபம் நெய் தீபங்க. நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து ஒன் ஹவர் அந்த தீபம் எரியற மாதிரி பார்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியமா பால் பாயாசம் வைக்கணுங்க. இது வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் சரி சுக்கிர பகவானுக்கும் சரி ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு நைவேத்தியம். அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மிகளையும் நினைச்சு வழிபாடு செய்யணுங்க. அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் உரிய கதையோ மந்திரமோ இதெல்லாமே சொல்லி வழிபாடு செய்யலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் கண்டிப்பா சொல்லணுங்க. அஷ்டலக்ஷ்மிகள் போற்றி உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ இதுல வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மிகள் இதெல்லாம் தெரியலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம ஃபோன்லயோ டிவியில கூட போட்டு விட்டுட்டு அதை சொல்லி வழிபாடு செய்யறது நல்ல பலனை நமக்கு தருங்க. இப்ப காலையில விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நெய் தீபம் ஏற்றி வச்சு காலையில விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. மாலையில என்ன பண்ணலாம் அப்படின்னா வெத்தலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், முடிஞ்சா பால் பாயாசம், அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமா படைச்சு வழிபாடு செஞ்சுட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் அதோட மகாலட்சுமி அஷ்டகம் ரெண்டு வேளையும் சொல்லணுங்க. காலை மாலை ரெண்டு வேளையும் சொல்லணும். மனப்பாடமா தெரியலனாலும் ஒரு பிரச்சனை இல்லைங்க, போன்ல போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து மகாலட்சுமி தாயாரோட வடிவமான வைபவலட்சுமி தாயார்கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா நல்லது நடக்குங்க. இது மாதிரி தொடர்ந்து பதினோரு வாரமோ இல்லை இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா வீட்டுல பண கஷ்டம் அது மட்டும் இல்லைங்க, எந்த கஷ்டமே இருக்காதுங்க. செல்வ வளம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் பூஜையில வச்ச பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. முதல் வாரம் பால் பாயசம் சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சோம். காலையில பால் பாயசமும் சாயந்தரம் வந்து சக்கரை பொங்கலும் செஞ்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரெண்டாவது வாரத்துல முடிஞ்சா அதையே கண்டினியூ பண்ணலாம். அதெல்லாம் செய்யறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒரு கிளாஸ் பால், அதுல ஏலக்காய் போடுங்க, ஒரு பிஞ்ச் பச்சை கற்பூரம் போடுங்க, கல்கண்டு போட்டு ஏலக்காய், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் காலை மாலை. காலையில வச்சதே மாலையில வைக்கக்கூடாதுங்க. மாலையில ஏதாவது ஒரு நைவேத்தியம், கல்கண்டு, பேரிச்சம்பழம், இந்த மாதிரி வீட்டுல என்ன இருக்கோ நட்ஸ் இருக்குதோ அதை வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கலாங்க. பதினோரு வாரத்துல இருந்து இருபத்தி ஓரு வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாடை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர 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 கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் எதுவுமே நல்லது நடக்கல அப்படின்றவங்க கூட அப்படியே தலைகீழா மாத்தி வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிச்சிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் சூட்சமமா ரகசியமா இன்ன வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிற இந்த வழிபாட்டு முறையை உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேங்க.
உங்களுக்கும் விருப்பம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு அப்படின்னா இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. பெருசா ஒன்றும் எதுவுமே செய்ய போறது கிடையாது. எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு. அதுக்கடுத்து வந்து இப்ப நைவேத்தியமா நம்ம வைக்கிற அந்த பிரசாதத்தை நம்ம எப்ப எடுக்கணும் அப்படின்றதும் ஒரு விதிமுறை இருக்குங்க. நாம படைக்கிற உணவுகளை கடவுளை ஏத்துக்கிட்டு மனமகிழ்ந்து நமக்கு அருளை வழங்குவதாக ஐதீகங்க. இதனால்தான் வீட்டுல பூஜை செய்யறதா இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு உணவை வந்து நைவேத்தியமா படைக்கிறோம். எதுவும் படைக்க முடியாட்டாலும் வெற்றலைப்பாக்கு வாழைப்பழம் மட்டுமாவது வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்றது ஒரு நியதி இருக்குங்க. வீட்டுல பூஜை செய்யும் போது நம்ம சாதாரணமா சமைச்ச உணவை கடவுளுக்கு முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்றோம். ஆனா கடவுளுக்கு முன்னாடி நைவேத்தியம் வைக்கிறதுக்கும் பூஜைக்கு பிறகு அதை எடுப்பதுக்கும் கூட சில விதிமுறைகள் இருக்குங்க. அதே போல எடுத்த பிரசாதத்தை நாம எப்ப சாப்பிடணும் அப்படின்றதுக்கு கூட சில விதிமுறைகள் வகுத்து வச்சுட்டு இருக்காங்க நம்மளுடைய பெரியவங்க. இதை வந்து நம்ம சரியா செய்யறோமா அப்படின்னா அது ஒரு சந்தேகம் தாங்க. ஒரு சிலர் சரியா செய்யறாங்க. இதை நாம சரியா செய்யாத போது எதிர்மறை விளைவுகளை கண்டிப்பா நாம வந்து அடையிறோங்க. வீட்டுல சாதாரணமா விளக்கேத்தி சுவாமி கும்பிடும் போதும் சரி, இல்ல பெரிய பூஜை ஏற்பாடு செய்யும் போதும் சரி, ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு விசேஷ நாளின் போதும் அந்த நாளுக்குரிய மற்றும் அந்த தெய்வத்திற்குரிய உணவை நைவேத்தியமாக படைக்கிறது நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை ஒண்ணுங்க. நைவேத்தியம் படைக்காம செய்யப்படும் பூஜை பூர்த்தியாகாது அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. பாயசம், சக்கரை பொங்கல், புளியோதரை, சுண்டல் இப்படி பல வகையான உணவுகளை நம்ம நைவேத்தியமா படைக்கிறது உண்டுங்க. எதுவும் முடியல அப்படின்னாலும் எளிமையா பால், வாழைப்பழம், கல்கண்டு, பேரிச்சம்பழம் இந்த மாதிரி நைவேத்தியம் படைச்சாவது நம்ம வந்து பூஜை செய்யணுங்க. நாம தெய்வங்களுக்கு நைவேத்தியமாக படைக்கிற உணவுகளை உப்பு காரம் சரி பார்க்கறது கிடையாது. அதே போல வெங்காயம் பூண்டு சேர்க்கக்கூடாது. சாத்வீகமான உணவுகளை மட்டும்தான் நம்ம படைக்கணும். சுவாமிக்கு நைவேத்தியம் படைக்கிறதுல எப்படி முறைகள் உண்டோ அதே போல படைத்த நைவேத்தியத்தை பிரசாதமாக நாம எடுப்பதற்கும் சில விதிமுறைகள் இருக்குங்க. இதை முறையா நம்ம பின்பற்றணும் அப்படின்னா நம்ம கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெறலாங்க. நம்ம முறையா பின்பற்றல அப்படின்னா கடவுளோட கோபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முதல்ல வெங்காயம் பூண்டு சேர்த்து செய்யப்பட்ட உணவுகளை ஒருபோதும் கடவுளுக்கு படைக்கக்கூடாது. அசைவ உணவுகளை எப்படி நைவேத்தியமா படைக்கிறதை தவிர்க்கணுமோ அதே போல காய்கறிகளை காளான் போன்ற உணவுகளையும் கடவுளுக்கு படைக்கக்கூடாது. சாத்வீகமான உணவுகளை மட்டுமே பூஜையில படைக்கணுங்க. நைவேத்தியம் படைக்கும் போது தனியா இலை வச்சு, அப்படி இல்லைன்னா புதிய பாத்திரங்கள், அப்படி இல்லைன்னா தனியான பாத்திரங்களை வச்சு அதில் மட்டும்தான் படைக்கணும். தினமுமே நாம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துற பாத்திரங்களை ஒருபோதும் சுவாமிக்கு பயன்படுத்தக்கூடாது. அதே போல பிரசாதத்தை வெறும் தரையில இலை அல்லது பாத்திரம் வச்சு படைக்கக்கூடாதுங்க. சின்னதா துணி விரிச்சு, அப்படி இல்லைன்னா சின்னதா மணப்பலகை வச்சு அதுக்கு மேல நைவேத்தியத்தை வைக்கணுங்க. நைவேத்தியமா படைக்கிற உணவுப் பொருள்ல எல்லாமே சரியா இருக்குதா அப்படின்னு நம்ம சரி பார்க்க கூடாது. அதாவது உப்பு காரம் பார்க்க கூடாது. புதுசா சமைச்சு சுத்தமான பாத்திரத்தை வச்சுதான் நெய்வேத்தியம் படைக்கணும். உண்மையான அன்பு மற்றும் பக்தியோட நெய்வேத்தியத்தை படைக்கணுங்க. தெய்வங்களுக்கு நெய்வேத்தியமா படைக்கிற உணவுகளை பூஜை முடிஞ்சதும் எடுத்து நாமும் பிரசாதமா சாப்பிட்டதுக்கு அப்புறம் மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். நெய்வேத்தியமா படைச்ச உணவுகளை நீண்ட நேரம் அப்படியே வச்சிருக்க கூடாதுங்க. இதனால வீட்டுல எதிர்மறை ஆற்றல்கள் உருவாகிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு காலையில வச்சுட்டு நாளைக்கு காலையில வரைக்குமே அது பூஜை அறையில இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. கடவுளுக்கு நெய்வேத்தியமாக வச்சதை உடனே எடுத்து சாப்பிட்றது அல்லது மற்றவங்களுக்கு கொடுக்கறது சிலருக்கு வந்து பழக்கமா இருக்குங்க. ஆனா இதுவும் தவறான ஒரு விஷயந்தாங்க. கடவுளுக்கு முன்னாடி நம்ம வைக்கிற நெய்வேத்தியம் ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் பூஜை அறையிலே இருக்கணுங்க. நாம வைக்கிற நெய்வேத்தியத்தை கடவுள் சாப்பிட்றார் அப்படின்னு நம்பப்படுறதுனால சின்னதா ஒரு திரை வச்சு மூடிடலாம். இல்ல டோர் வச்சிருந்தா டோரையும் மூடிடலாங்க. இல்ல டோரும் கிடையாது திரையும் கிடையாது அப்படின்னா நெய்வேத்தியத்தை வச்சுட்டு நம்ம வந்து வெளியே கூட வந்துடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே வந்துடலாம். கடவுள் வந்து நாம இருக்கும்போது சாப்பிட மாட்டார் அப்படின்றதுனால தாங்க திரை வச்சு மூடிட்டா கடவுள் வந்து சாப்பிட்றதா ஒரு நம்பிக்கை. நிறைய கோவில் எல்லாம் பார்த்திருப்பீங்க, நெய்வேத்தியத்தை வந்து ஒரு திரை வச்சு மூடி தான் வந்து சுவாமிக்கு கொடுப்பாங்க. எத்தனை பேர் அதை நோட் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போலதான் நம்ம வீட்லயும் எங்க இருந்தாலும் தெய்வம் ஒண்ணு தானே. கோவிலா இருந்தாலும் சரி வீடா இருந்தாலும் சரி, நம்ம நெய்வேத்தியத்தை வச்சுட்டு ஒரு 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 அஞ்சு நிமிஷம் வெளியே வந்துட்டா கூட கடவுள் சாப்பிட்றதா நம்பிக்கை. அதுக்கப்புறம் நாம எடுத்து சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கும் கொடுக்கலாங்க. அதை எடுக்கும் போதும் திரையை விளக்கிட்டு சுவாமி நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை எடுத்து நாம சாப்பிடணுங்க. நடு வீட்டில் வச்சு த வச்ச பிரசாதம் மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாங்க. எங்களுதுல மட்டும் நோன்பு அன்னைக்கு வைக்கிற பொருளை மட்டும் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்க மட்டுமே சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. மற்றபடி வேற எந்த நாள வழிபாடு செஞ்சாலுமே அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து நடு வீட்டில் படைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்க மட்டுமே சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு விதிமுறைகள் இருக்கு. அவங்கவுங்க விதிமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இன்னைக்கு வீடியோல ரெண்டு முக்கியமான விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வாழ்க்கையில எந்த நல்லதுமே நடக்கல அப்படின்றவங்க வைபவலட்சுமி விரதத்தை எப்படி எளிமையா வீட்டுல இருக்கலாம், அதே போல சுவாமிக்கு வச்ச நைவேத்தியத்தை எப்படி எடுக்கணும் அப்படின்ற விதிமுறையை பத்தியும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.